ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா டே டூ Ipl ஆக்ஷனில் Csk எந்த பிளேயரை எடுத்திருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் நேற்று டே ஒன் ஆக்ஷனில் மொத்தம் ஏழு பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. இதில் அஸ்வினும் பார்த்தீங்கன்னா ஹோம் கம்மிங் கொடுத்துருந்தாரு. நேற்று எடுத்த பிளேயர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரன், ரவிச்சந்திரன் அஸ்வின், டெவான் கான்வே, கலீல் அகமட், விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி, நூர் அகமது இந்த பிளேயர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. Csk இன்னும் பதிமூணு பிளேயர் எடுக்கிற மாதிரி ஸ்லாட் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி எடுத்த பிளேயர் யார் யாருன்னு பார்க்கலாம். Csk தமிழக வீரரான ஆண்ட்ரே சித்தார்த்தை பார்த்தீங்கன்னா பேஸ் ப்ரைஸ் முப்பது லட்சத்துக்கு ஏலத்தில் எடுத்திருக்காங்க. அடுத்த பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் பேடியை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு இந்த ஏலத்தில் எடுத்திருக்காங்க. Csk இந்த ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா பேஸ் ப்ரைஸ் முப்பது லட்சத்துக்கு ஸ்ரேயஸ் கோபாலை வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய ஸ்பின்னர் ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இவரையும் இந்த ஆக்ஷனில் எடுத்திருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலரான கமலேஷ் நாகர்கோட்டியை எடுத்திருக்காங்க முப்பது லட்சத்துக்கு. போன வருஷம் இந்த ஷேக் ரஷீட்டை பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் Csk எடுத்திருக்காங்க பேஸ் பிரைஸ் தேர்ட்டி லேக்ஸுக்கு. போன வருஷம் விளையாண்ட முகேஷ் சௌத்ரியை இந்த வருஷமும் Csk முப்பது லட்சத்துக்கு வாங்கிட்டாங்க. ராமகிருஷ்ணா கோஷை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. இங்கிலாந்து ரைட் ஆர்ம் பவுலரான ஜெமி ஓவர்டனை Csk இந்த ஆக்ஷனில் ஒன்று புள்ளி ஐம்பது கோடிக்கு ஏலத்தில் வாங்கிட்டாங்க. தீபக் ஹூடாவை ஒன்று புள்ளி எழுபது கோடிக்கு இந்த ஏலத்தில் எடுத்திருக்காங்க. Csk இந்த ஆக்ஷனில் இன்னொரு ஃபாஸ்ட் பவுலரையும் எடுத்திருக்காங்க, ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர். இவர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் பஞ்சாப் காண்டி விளையாண்ட நாத்தன் எலிஷா தான் எடுத்திருக்காங்க. இவர் ஆஸ்திரேலியன் பவுலர். பஞ்சாப் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆர்டிஎம் கார்டு பயன்படுத்துகிறாங்க. ஆனால் Csk பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ஃபைனல் பிட் வச்சாங்க. இதை பஞ்சாப் பார்த்தீங்கன்னா வேணான்ட்டாங்க. அதனால Csk பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷனில் இவரை தூக்கிட்டாங்க. இன்னொரு தமிழக பிளேயரான குர்மீத் சிங்கை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க ரெண்டு புள்ளி இருபது கோடிக்கு இந்த ஆக்ஷனில். இவர் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎல்லாம் விளையாண்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு டீமுக்காண்டி ரஞ்சி டிராஃபிலாம் விளையாண்டுருக்காரு. Csk டே டூ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹோம் கமிங் நடத்திருக்காங்க. அவர் யாருன்னா Sam Curran தான். Sam Curran பார்த்தீங்கன்னா போன வருஷம் பஞ்சாப் காண்டி விளையாண்டாரு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அவரை ரீட்டைன் பண்ணலை. இதனால Csk பார்த்தீங்கன்னா இவரை ஆக்ஷனில் வச்சு எடுத்திருக்காங்க. ரெண்டு புள்ளி நாற்பது கோடிக்கு ஆக்ஷனில் எடுத்துட்டாங்க. சாம் கரனை கம்மியான அமௌண்ட்டுக்கே Csk வாங்கிட்டாங்க. Csk மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஆர்ம் பவுலர்ஸை பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் எடுத்திருக்காங்க. மறுபடியும் சுட்டி குழந்தை பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு வந்துட்டாரு. ஒரே மேட்ச்சில் பத்து விக்கெட் எடுத்தால் அனுஷுல் கம்போச்சை பார்த்தீங்கன்னா Csk மூணு புள்ளி நாற்பது கோடிக்கு இந்த ஏலத்தில் வாங்கியிருக்காங்க. Csk இந்த சீசனுக்கான ஆக்ஷனை பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பிளேயர்ஸை எடுத்துட்டாங்க. இந்த பதிமூணு பிளேயர்ஸில் உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.